MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு வீர விக்னேஸ்வரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த 5 மாநிலங்கள் தேர்தல் களம் எப்படி இருக்கு சார்? 5 மாநிலங்கள்ல எந்தெந்த மாநிலங்கள்ல யார் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ஃபர்ஸ்ட் வந்து 5 மாநில தேர்தல் பொறுத்தளவுல லோக்கல் ஃபேக்டர்ஸ் வந்து பெரிய அளவுல இம்பாக்ட் இருக்கும். ஆல் இந்தியா லெவல்லனா ஆல் இந்தியா லெவல்ல இருக்க அஜெண்டா இருக்கும். இப்போ லோக்கல் ஃபேக்டர்ஸ் பார்த்தப்போ ராஜஸ்தான்ல வந்து ஹிஸ்டாரிக்கலா பைரம் சிங் ஷெகாவத் 1993ல ரிட்டர்ன் ரெண்டாவது தடவை ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் 98ல இருந்து தொடர்ந்து வந்து மாறி மாறி இங்க டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி மாறி மாறி தான் அங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதனால இப்போ கடந்த முறை காங்கிரஸ் ஆட்சி இருந்தனால இந்த தடவை பிஜேபி ஆட்சி 137 சீட் கிட்ட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பட் சிஎம் கேண்டிடேட் வந்து மத்திய தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க. இப்ப யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்த மாதிரி புது ஃபேஸ் யாரையாச்சும் கொண்டு வருவாங்க. அது கஜேந்திர சிங் ஷெகாவத்தா இருக்கலாம், ராஜ்யவர்தன் சிங் ரத்தோரா இருக்கலாம், இல்ல மாநிலத்துல சதீஷ் புனியாவா இருக்கலாம், முன்னாள் மாநிலத்துல சதீஷ் புனியாவா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா முதல்வர் முடிவாகல. பட் பிஜேபி வெற்றிக்கான மெஜாரிட்டிக்கான சீட்ஸை பிடிச்சிருவாங்கன்னு கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. அடுத்து மத்திய பிரதேச வந்தோம்னா காங்கிரஸ் வந்து கடந்த முறையே வெற்றி வாய்ப்பை வந்து மெஜாரிட்டி கிடைக்காட்டி வெற்றி வாய்ப்பை நெருங்கிட்டாங்க. பட் ஆட்சியை தக்க வச்சுக்க முடியல. இப்போ இந்த முறை வந்து 125 சீட் வரையும் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. பிஜேபி வந்து ரொம்ப கர்நாடகா மாதிரி பெரிய பின்னாடி பின்தங்கிடாம அவங்களும் 100 சீட் கிட்ட பிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு 140 சீட் வரையும் போயிட்டாங்கன்னா ஆட்சி நிலைக்கும். ஒருவேளை 120 125 இருந்தாங்கன்னா பழையபடி ஒரு வருஷம் கழிச்சு பிஜேபி வந்து கவர்மெண்ட்டை டேப்பிள் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அங்க வந்து ஹிந்தி பெல்ட்ல வந்து காங்கிரஸ் ஆட்சியை விட்டு வச்சுக்க மாட்டாங்க பிஜேபி. ஒரு வலுவான ஓபிசி தலைவர் கிடையாது அங்க. ராஜஸ்தான்ல இருக்க அசோக் கெலாட் இருக்க மாதிரி இங்க ஒரு ஓபிசி வலுவான தலைவர் கிடையாது லோக்கல்ல. கமல்நாத் ஒரு ஆர்கனைசேஷனல் பர்சன், பெரிய லீடர், மாஸ் லீடர் கிடையாது. அதே மாதிரி சத்தீஸ்கர் எடுத்தோம்னா காங்கிரஸ் ஆட்சி உறுதியா வந்துடும். ஏன்னா அங்க வந்து அசோக் கெலாட் ராஜஸ்தான் மாதிரி இங்க மத்திய பிரதேச சத்தீஸ்கர்ல வந்து பூபேஷ் பகேல் இருக்காரு. அவர் வந்து ரெண்டாவது முறையும் வெற்றி பெற்று காங்கிரஸ் ஆட்சி வந்துடும். தெலுங்கானா பொறுத்தளவுல காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய எட்ஜ் இருக்கு. ரேவந்த் ரெட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு மெஜாரிட்டியை நோக்கி காங்கிரஸ் கட்சியை இது பண்ணிட்டு இருக்காரு. 117 சீட்டு இருக்கிற தெலுங்கானா அசம்பிளில வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 சீட்டு வரையும் நாங்க ஜெயிப்போம்னு சொல்லி ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு. ப்ரொஜெக்ஷன்ல வந்து ஒரு 45ல இருந்து 60 சீட் வரையும் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து டஃப் ஃபைட் போகுது தெலுங்கானால. மோரலஸ் பாக்குறப்போ பிஜேபி ஒரு மாநிலத்திலையும் காங்கிரஸ் 2 அல்லது 3 மாநிலங்கள்ல உறுதி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இந்த 5 மாநில தேர்தலில் இருக்கு. மிசோரம் பொறுத்தளவுல மாநில கட்சியா நம்ம மிசோ நேஷனல் ஃப்ரண்ட் வந்து வெற்றி வாய்ப்புக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் வந்து நியர் செகண்டா இருப்பாங்க.
இந்த 5 மாநிலங்கள் தேர்தல் முடிவுகள் நாடாளுமன்ற தேர்தல்ல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, கண்டிப்பா எதிரொலிக்காது. நான் எதன் அடிப்படையில் இதை நான் சொல்றேன்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் 2018 நடந்த சட்டமன்ற தேர்தல்ல இப்போ ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிச்சு, மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஏறக்குறைய 114 சீட்டு பிடிச்சாங்க. சத்தீஸ்கர்ல பூபேஷ் பகேல் வந்து 68 சீட்டு பிடிச்சாரு, 40% மேல ஓட்டு வாங்கினாரு. ஆனா எம்பி எலெக்ஷன் வர்றப்போ ராஜஸ்தான்ல பிஜேபி 25க்கு 25 ஜெயிச்சாங்க. எப்படி 6 மாசத்துக்கு முன்னாடி ஆட்சியை பிடிக்கிறாங்க, 6 மாசம் கழிச்ச எலெக்ஷன்ல பாஸ் அவுட் ஆகுறாங்க காங்கிரஸ். அப்ப அதுக்கான அஜெண்டா வேற, அதுக்கான ஓட்டிங் பேட்டர்ன் வேற, இதுக்கான ஓட்டிங் பேட்டர்ன் வேற. அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கு. அந்த அந்த நான் என்ன சொல்ற லாஜிக் புரியுதா? அதுக்கான அஜெண்டா வேற, மாநில தேர்தலுக்கான அஜெண்டா வேற. அதே மாதிரிதான் மத்திய பிரதேசத்துல வந்து 114 சீட்டு பிடிச்சாங்க. ஆனா எம்பி எலெக்ஷன் வர்றப்போ சிந்துவாரா தொகுதியில கமல்நாத்தோட பையனை தவிர 29 சீட்டை 28 சீட்டு பிஜேபி ஜெயிச்சு. குணா தொகுதியில ஜோதிராதித்ய சிந்தியாவே தோத்து போயிட்டாரு. ஒரு யாதவ் கேண்டிடேட் பிஜேபில இருந்து போட்டு ஜோதிராதித்ய சிந்தியாவே தோக்கடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி மத்திய சத்தீஸ்கரை பொறுத்தப்ப அவர் 68 சீட்டு ஜெயிச்சாரு, பிஜேபி வெறும் 17 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆனா 37%, 33% எடுத்த பிஜேபி 6 மாசத்துல 51% எடுத்தாங்க. அப்போ வந்து ஓபிசி கன்சல்டேஷன் மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டருங்கிறப்போ ஓபிசி கன்சல்டேஷன் நடந்து எம்பி எலெக்ஷன்னா பிஜேபி வந்து ஷூட் பண்றாங்க, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு லோக்கல் ஃபேக்டர்ஸ் ஒர்க் பண்ணுது. அதனால இது பெரிய லெவல்ல எம்பி எலெக்ஷன்ல இம்ப்ளிகேஷன் ஆகுமாங்கிறது வந்து $1000 கொஸ்டின் தான்.
கூட்டணி அளவுலையும் சரி, கிரவுண்ட் லெவல்லையும் சரி, இந்த தேர்தல் முடிவுகள், 5 மாநில தேர்தல் முடிவுகள் தமிழகத்துல எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
இல்ல, தமிழகத்துல அலைன்ஸ் வந்து இன்டாக்டா இருக்கு. டிஎம்கே அலைன்ஸ் அவங்க தோத்தாலும் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் வந்து டிஎம்கே விடாது. ஏன்னா இங்க வந்து மைனாரிட்டி ஓட்ஸுக்கு, வட மாவட்டங்கள்ல வந்து ஆதிதிராவிட மக்கள் ஓட்டுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு கேட்டலிஸ்ட் போர்ஸா இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு 4.5% ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டு வந்து வெற்றிக்கு தேவைன்னு டிஎம்கே வந்து நினைப்பாங்க. அவங்க அலைன்ஸை இன்டாக்டா வச்சிருக்காங்க. பல மாநில தேர்தலில் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் காங்கிரஸ் கட்சி டிஎம்கே கூட்டணியில இருக்கும். ஆனா இது எதுக்கு பயன்படும்னா, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மொரால வந்து பூஸ்ட் பண்ணி தரும். நாங்க அடுத்த ஆட்சிக்கு வந்துருவோம்னு சொல்லி ஒரு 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 சைக்காலஜிக்கலா ஒரு அஜெண்டா செட் பண்றதுக்கு இது பயன்படும். சில மாநிலங்கள்ல சீட் பேரங்கள்ல வந்து காங்கிரஸ் கட்சி அதிக சீட்டு கேட்டு பெறுவதற்கு இது பயன்படும். மற்றபடி தமிழக அரசியல்ல வந்து அலைன்ஸே இன்டாக்டா இருக்கு, இல்லாத இடத்துல தானே உருவாக்கணும். இப்போ வந்து சமாஜ்வாதி பார்ட்டி வந்து யூபியில வந்து காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில சேர்க்க மாட்டோம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இல்லாத இடத்துல வாய்ப்பு கேட்கிறதுக்கு இந்த வெற்றி ஓரளவுக்கு பயன்பெறலாம். அது எந்த அளவுக்கு பயன்பெறும்னு காலம்தான் பதில் சொல்லணும்.
இந்த இந்தியா கூட்டணி வலுவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இந்த 5 மாநிலங்கள் தேர்தல்ல அங்கங்க பிரிஞ்சுதான் வந்து போட்டி போட்டாங்க. அதாவது கம்யூனிஸ்டும் தனியாவும் காங்கிரஸ் தனியாவும். வலுவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்தியா கூட்டணி?
இல்ல, எனக்கு ஒரு இதுல ஒரு அடிப்படையில ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. எனக்கு இந்தியா கூட்டணி இன்னும் உருவாகவே இல்லை. அதை நீங்க அந்த விஷயத்த வந்து நம்ம பொதுவா தமிழ் ஆடியன்ஸ் வந்து இந்தியா கூட்டணி உருவாகி எலெக்ஷனுக்கு போற மாதிரியும் அது வலுவா இருக்கா இல்லையான்னு அடுத்த இடத்துக்கு போயிட்டீங்க. என்னோட பார்வையில இந்தியா கூட்டணி இன்னும் உருவாகவே இல்லை. ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு தேர்தல் கூட்டணி ரெண்டு கட்சிகள் வச்சுக்கிறாங்கன்னா அது எப்ப சீல் ஆகும்னா தொகுதி பங்கீடு முடிஞ்சாதான் அது கூட்டணி. நம்ம எல்லாம் கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். 2006ல வைகோ அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கப்ப டிஎம்கேல இருந்து ஏடிஎம்கே போனார். காரணம் வந்து சீட்டு பேரம் தான். பெரிய அளவுல கூட்டணி வெளியே போறதுக்கு உள்ள வர்றதுக்கு காரணம் வந்து சீட்டு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அரசியல் கொள்கை எல்லாமே தாண்டி மெட்டீரியல் பாலிடிக்ஸ் வந்து டிசிஷன் மேக்கிங்ல முக்கிய பங்கு வகிக்கும். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா சீட்டு ஷேரிங்ல பிரச்சனை இருக்கு வட இந்தியால, முக்கியமா யூபியில வந்து பிரச்சனை இருக்கு, பீகார்ல பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி ஹிந்தி பெல்ட்ல வந்து சீட்டு பேரங்கள் காங்கிரஸோட பிரச்சனை இருக்கனால இந்தியா கூட்டணி இன்னும் இன் மேக்கிங்னு சொல்லுவாங்க. India in making, history in making, அந்த மாதிரி இந்தியா அலைன்ஸ் இன் மேக்கிங் தான். அது மேக்கிங்கா இல்ல வந்து பிரேக்கிங்கான்னு வர நாட்கள் தான் தெரியும்.
இப்போ அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாலும் வெளிப்படையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவையோ இல்ல தமிழக ஆளுநரையோ வந்து விமர்சிக்கிறதுல ஒரு தயக்கம் காட்டுறாரு. ஏன் அங்க அவர் ஒரு ஹோல்டு வைக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் இப்படி வெளிப்படையா வெளியே வந்ததுக்கே பல கேஸை சந்திக்கிறார். ஏன்னா 2017 அந்த ஆர்கே நகர் எலெக்ஷன்ல டிடிவி தினகரனுக்கு சப்போர்ட்டா எடப்பாடி அவர்கள் இருந்தப்பதான் விஜயபாஸ்கர் மேல ரைடு விட்டாங்க. அந்த பிப்ரவரி மாசம் நினைக்கிறேன், 2017 பிப்ரவரி மாசம் வந்து அபிஷியல் அவரோட குவார்டர்ஸ்ல வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு போய் அந்த இதெல்லாம் சீஸ் பண்ணாங்க. பணம் யார் யார் அமைச்சர் எவ்வளவு கொடுத்துருக்காங்கிற ஒரு இது மூலம் சீஸ் பண்ணி மீடியால எல்லாம் வந்துச்சு அந்த கேஸ். அதுக்கப்புறம் குட்கா கேஸ், இதெல்லாம் வந்து 2016-17 போடப்பட்ட கேஸ். அந்த கேஸுக்கு இன்னைக்கு சாங்ஷன் கொடுக்குறாங்கன்னா அது எதை காமிக்குது? இன்டைரக்டா பிஜேபி த்ரெட்டன் பண்றாங்க. இன்டைரக்டா இல்ல, டைரக்டாவே த்ரெட்டன் பண்றாங்க. நீங்க எங்களை மீறி எங்க போல்ட விட்டு வெளியே போனீங்கன்னா நீங்க கேஸை சந்திக்க நேரிடும்னு த்ரெட்டன் பண்றாங்க. அப்ப வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பக்கம் தன்னையும் தன்னோட தலைமையையும் தன்னோட கட்சியையும் காப்பாற்ற வேண்டிய கட்டாயம், இன்னொரு பக்கம் தன்னோட சகாக்கள் தான் மேல தன்னோட சகாக்கள் மேல இருக்க கேஸ்ல இருந்து தன்னை காப்பாத்திக்க வேண்டிய கட்டணம். ரெண்டு பக்கம் பிரச்சனைகள்ல வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காரு.
ஆனா அப்படி பார்க்கும்போது இப்ப வந்து கூட்டணியை விட்டு முறிச்சு ஒரு 2.5 மாதங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா பாஜக மேலிடத்துல இருந்து எந்த ஒரு கருத்துமே வரலையே, இந்த கூட்டணி பிரிவை பத்தி எந்த ஒரு கருத்தும் அவங்க தெரிவிக்கலையே.
Silence is more dangerous than words அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக வந்து கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த பிரிவுக்கு அப்புறம் ஒரு அமைதிய அண்ணாமலை அவர்கள் வந்து காக்குறதுக்கான காரணம்
ஏன்னா இப்போ அண்ணாமலை பேசுற வரையும் ஏடிஎம்கே வந்து தன்னை விட்டு போகாதுன்னு நம்புனாங்க. அதனால சும்மா பேசிட்டே இருந்தாரு அண்ணாமலை. இவர் எப்போ வந்து வெளியே போகணும்னு அறிவிச்சிட்டாங்களோ அப்பவே அண்ணாமலை சிக்னல் கொடுத்துட்டாங்க, இனிமேலுக்கு நீங்க விளைவிங்க, 1 to 1 நாங்களே பாத்துக்கிறோம்ட்டு. அப்போ அண்ணாமலை கிட்ட என்ன பவர் இருக்கு? அவர் எந்த கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருக்காரு? அவர் ஒரு நேஷனல் பார்ட்டியோட ஸ்டேட் பிரசிடென்ட். அவரால் அதிகபட்சம் அறிக்கை தான் விட முடியும். ஆனா மத்திய தலைமை வந்து இந்திய அதிகாரத்தை கையில் வச்சிருக்க தலைமை. அப்ப அவங்க டைரக்டா வர்றப்போ ஏடிஎம்கேல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் வந்து கான்சிக்வன்ஸை எதிர்கொள்வார்கள். அந்த கான்சிக்வன்ஸ் வந்து ஏடிஎம்கேவோட பொதுச்செயலாளர் எடப்பாடி வரை போகும்.
ஆகவே அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்தது அதிமுகக்கு அது பலமா இல்ல பலவீனமா சார்?
எலக்ட்ரோலா பார்த்தோம்னா லாங் டேர்ம்ல பலன் தரலாம். பட் லாங் டேர்ம் வரையும் கட்சி இருக்குமானே தெரியலையே. நீங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து மோடியா லேடியான்னு கேட்டு மோடி அவர்களை பகைச்சுக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேட் வந்திருக்குமான்னு கூட தெரியாது. சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வேகப்படுத்தி கேஸ் வந்துச்சு, ஜட்மெண்ட் வந்துச்சு. என்னதான் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஜட்மெண்ட் வந்தாலும் 20 வருஷமா இழுத்தடிச்ச கேஸ் வந்து விரிவுபடுத்தப்படுது. சசிகலா அவர்கள் வந்து 130 எம்எல்ஏக்கான ஆதரவு கடிதத்தை கொடுத்தோன்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு வாரத்துல இவங்க ஜட்மெண்ட் வருது. எல்லாமே நீங்க கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்கு. அப்போ வந்து தன்னோட போல்ல விட்டு போன எடப்பாடியை வந்து ஒண்ணு போல்டுகளை கொண்டு வரணும், இல்ல அரசியல் ரீதியா காலி பண்ணணும். அந்த இடத்துக்கு தான் மத்திய தலைமை வரும்.
அப்போ
ஏன்னா தமிழகத்துல வந்து எடப்பாடி அவர்களை வந்து பொலிட்டிக்கலி வீக்கன் பண்ணாதான், எப்படி 1971ல காங்கிரஸ் வந்து பொலிட்டிக்கலி வீக்கன் ஆனனாலதான் எம்ஜிஆர் வர முடிஞ்சுச்சு. அந்த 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 வேக்யூம் பிளேஸ் வந்து காமராஜர் வந்து இந்திரா காந்தியும் காமராஜரும் சண்டை போட்டு காங்கிரஸை காலி பண்ணிட்டாங்க. அவங்களே சண்டை போட்டு அவங்க கட்சியை ஒழிச்சுக்கிட்டாங்க. அந்த வேக்யூம் ஸ்பேஸ்ல தான் ஏடிஎம்கே வந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஏடிஎம்கே காலி பண்ணி விட்டு அந்த வேக்யூம் ஸ்பேஸ்ல தான் பிஜேபி வளரும்னு நினைக்குது. அந்த வேக்யூம் ஸ்பேஸ வந்து பிஜேபியால் நிரப்ப முடியாது. விஜய் அவர்கள் வந்து விஜய் நிரப்பிடுவார்.
சார், இப்போ வந்து பலரும் சொல்றது என்னன்னா வந்து இது வந்து நிரந்தரம் இல்ல, இந்த முறிவு, இது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்களும் அதை தான் சொல்ல வர்றீங்களா சார்? அப்போ
இல்ல, நான் அதுல மாறுபடுறேன். இவ்வளவு விமர்சனம் எடப்பாடி அவர்கள் மேல வச்சேன்னா, பட் ஆனா திருப்பி பிஜேபியோட அவர் வைக்க மாட்டார். ஏன் அதை நான் உறுதியா நான் சொல்றேன்னா, நான் அவரை 2017ல இருந்து க்ளோஸா வாட்ச் பண்றேன். அவர் பொலிட்டிக்கலா அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே அவர் ரொம்ப அடுக்கு மொழியில பேசாம இருக்கலாம். எடப்பாடி அவர்கள் கலைஞர் மாதிரியோ ரொம்ப அடுக்கு மொழியில பேசாம இருக்கலாம், ரொம்ப வெளிப்படையா பேசுற நபரா இல்லாம இருக்கலாம். பட் அரசியல் ரீதியா அவர் வந்து தனக்கு என்ன நலன், தன்னோட அரசியல் இருப்புக்கு என்ன நலன், அதுல எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணிக்கல. அது வந்து சசிகலா அவர்களை அரசியல் ரீதியா காலி பண்ணதா இருக்கட்டும், டிடிவியை காலி பண்ணதா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களை காலி பண்ணதா இருக்கட்டும், இப்ப வந்து கட்சிக்குள்ள இருக்கிற சில தலைவர்களை சத்தமே இல்லாம காலி பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு. இந்த எல்லா விஷயமுமே தன்னை முன்னிறுத்தி தன்னோட தலைமைக்கு யாரெல்லாம் போட்டியா வருவாங்களோ, தன்னுக்கு யாரு எதிரியா வருவாங்களோ அவங்கள வந்து போர் சைடண்டா முன்னாடி அடிச்சு காலி பண்றாரு. அப்படி இருக்கிறப்போ பிஜேபியை வந்து பிஜேபி நமக்கு வந்து ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்னு அவருக்கு தெரியும். அந்த பொட்டன்ஷியல் த்ரெட்டை வந்து கூட்டணியில வச்சிருக்கிறது நமக்கு எதிர்காலத்துல ஆபத்துன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் கழட்டி விடுறாரு. அவரோட இது என்னன்னா, நம்ம வந்து பிஜேபி எதிர்த்தா ஒருவேளை பொழைச்சுக்கலாம், எதுக்கலைன்னா நம்மளோட டெத்து உறுதின்னு முடிவு பண்ணிட்டு அந்த சான்ஸ் எடுக்கிறாரு. அந்த சான்ஸ் வந்து 24ல பிஜேபி தோத்து போச்சுன்னா எடப்பாடி தப்பிச்சுக்குவார். ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சு வந்துருச்சுன்னா 26க்குள்ள ஏடிஎம்கே வந்து பல மாற்றங்களுக்கு உட்படும்.
அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்த பிறகு தங்கள் தலைமையில ஒரு மெகா அணி அமைக்க திட்டமிட்டு முயற்சியும் செஞ்சுட்டு வராங்க. ஆனா அவ்வப்போது பாத்தீங்கன்னா இந்த சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்க, நாங்க எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு. பாஜக இல்லாமல் மற்ற கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் எதுவும் அதிமுகவுக்கு சிரமம் இருக்கா சார்?
ஏடிஎம்கே வந்து இன்னும் இன்டாக்டா இருக்கனால பிஜேபியை நம்பி எந்த பெரிய உயர்தல கிருஷ்ணசாமி கூட பிஜேபி சப்போர்ட்டா பேசினாரு. ஆனா கூட்டணின்னு வந்தா ஏடிஎம்கே தான் ப்ரிஃபர் பண்ணுவாரு. ஏன்னா அவர் தென்காசி எம்பிக்கு நிக்கிறதுக்கு அமைப்பு பலம் ஏடிஎம்கே கிட்ட தான் இருக்கு. அதனால ஏடிஎம்கே தான் எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் ஏடிஎம்கே வந்து அமைப்பு ரீதியா உடைச்சா தான் பிஜேபி வளர முடியும். அது பிஜேபி தலைமைக்கே தெரியும். 24ல பிஜேபி சின்ன கூட்டணியோ பெரிய கூட்டணியோ ஒரு கூட்டணி அமைக்கும். ஆனா 24 வெற்றிக்கு பின்னாடி ஏடிஎம்கே டீஸ்டபிளைஸ் பண்ணுவாங்க. இதுதான் பிஜேபியோட கேம் பிளானா இருக்கும். 26 எலெக்ஷனை வந்து விஜய் அவர்கள் வந்துட்டாருன்னா விஜய் வெர்சஸ் டிஎம்கேன்னு போகும் அந்த எலெக்ஷனை. அதுல பிஜேபி ஒரு போர்ஸா வரும்.
சார், சிறு சிறு கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி கூட்டணிக்கு போகாததுக்கு காரணம் என்ன?
இல்ல, எம்பி எலெக்ஷனுங்கிறது சென்ட்ரல் பேஸ் பண்ணி நடக்கிற எலெக்ஷன். அஜெண்டாவும் சென்ட்ரலு, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு பல விஷயங்கள் இருக்கு. எம்பி எலெக்ஷனுக்கு எடப்பாடி அவர்களுக்கு வந்து இந்த கட்சியும் போக மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. அங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்காங்க, ஆன்டி மோடிங்கிற அஜெண்டா இருக்கு, கூட்டணி பலம் இருக்கு. இந்த மூணு விஷயத்தினாலே அந்த வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்காங்க. அதனால எடப்பாடி அவர்கள்ட்ட கூட்டணி பலமும் இல்ல, ஆட்சி அதிகாரமும் இல்ல, அமைப்பு பலத்தை மட்டும் வச்சு வெற்றி பெற முடியாது. அமைப்பு பலமும் டிடிவி தினகரன் உடச்சு வச்சிருக்காரு, ஓபிஎஸ் உடச்சு வச்சிருக்காரு. அப்போ அமைப்பு பலமும் குறைஞ்சிருக்கு. அப்போ எந்த நம்பிக்கையில சின்ன கட்சிகள் ஓட்டு, சின்ன கட்சிகள் சேர்றதே வெற்றி வாய்ப்பு காட்டி தான். அதுவே இல்லாதப்போ எந்த நம்பிக்கையில சேருவாங்க?
அப்போ சமீபத்துல வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது போல பாஜக இல்லாமல் கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொன்னதை நீங்களும் அதை வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
பிஜேபி இருந்தால் ஏடிஎம்கே வெற்றி பெற முடியாது. ஆனா பிஜேபி இல்லாட்டினா கட்சியே இருக்க முடியாது. ரெண்டுக்கு டிஃபரெண்ட் இருக்கு. பிஜேபி இல்லைன்னா வெற்றி, பிஜேபி இருந்தால் வெற்றி பெற முடியாது. அதிமுக ஆட்சிக்கு வர முடியாது. பிஜேபி கையில வச்சுக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுக ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒருவேளை பிஜேபி கழட்டி விட்டா பிஜேபி உங்களை கட்சியை நடத்த விடாது. அதுதான் உண்மை. அதை வந்து எடப்பாடி அவர்கள் போக போக புரிஞ்சுக்குவார். குறிப்பா 2024 எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் பிஜேபியோட உண்மை முகத்தை எடப்பாடி புரிஞ்சுக்குவார்.
ஏன்னா ஒரு காலத்துல வந்து அதிமுக தனிச்சையா நின்று 38 தொகுதிகளையும் வெற்றி பெற்ற ஒரு கட்சி. இந்த நிலைமைக்கு இருக்குன்னா திமுக பலமா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா, இல்ல அதிமுகவோட தலைமை பலவீனமா இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா?
டிஎம்கே கூட்டணி இன்டாக்டா இருக்கு. உடனே டிஎம்கே வந்து அமைப்பு ரீதியா அதிமுக அமைப்பு ரீதியாவே ஓட்டு அதிகம். இன்னமும் சொல்றோம், அதிமுகவுக்கு டிஎம்கே விட அமைப்பு பலம் அதிகம். பட் டிஎம்கே வந்து அதோட அமைப்பு பலம் பிளஸ் காங்கிரஸ், ரெண்டு லெப்ட், விசிகா, சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து அமைப்பு பலம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பிளஸ் ஆட்சி அதிகாரம், ஆன்டி மோடி, ஆன்டி மோடிக்கு இங்க ஒரு 10% ஓட்டு இருக்கு. வெறுமன ஆன்டி மோடிக்கு மட்டுமே இங்க ஒரு 10ல இருந்து 15% ஓட்டு இருக்கு. இதெல்லாம் வேல்யூ, இந்த வேல்யூ ஆடோட வச்சுதான் டிஎம்கே ஜெயிக்குது. ஒருவேளை காங்கிரஸ், விசிகா இந்த கட்சிகள்லாம் டிஎம்கே விட்டு வெளியே போனா டிஎம்கே ஆட்சி அதிகாரத்துக்கு 2026 வர முடியாது. அதுதான் நிதர்சன உண்மை. ஏன்னா கடந்த முறை லீடிங்கே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி, ஒரு 3% ஓட்டு தான் லீடிங்கு. அப்போ இந்த கட்சிகளை வெளியே போச்சுன்னா டிஎம்கே ஆட்சிக்கு வர முடியாது தானே. அதனால 24க்கு அண்ணா டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும். 26 ஃபார் ஃபெச்சுடு. இன்னும் விஜய் வரணும், விஜயோட அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்க்கணும். விஜய் என்ன மாதிரி கூட்டணி அமைக்கிறார், விஜயோட செயல்பாடுகளை வச்சுதான் 26
அப்ப விஜயோட விஜயம் வந்து உறுதின்னு சொல்ல வர்றீங்களா?
ஏறக்குறைய உறுதின்னு தான் தெரியுது.
எதை வச்சு சொல்ல வர்றீங்க?
அவரோட அரசியல் தமிழகத்திலோட 2026க்கு அப்புறம் தமிழக அரசியல் வந்து விஜய் வெர்சஸ் டிஎம்கே தான் நகரும்.
இவ்வளவு உறுதியா சொல்றதுக்கான காரணம் சார்?
நம்ம தகுந்த வட்டாரங்கள் வந்து உறுதிப்படுத்துறதுனால கட்சி அமைப்பு ரீதியான பலத்தை வந்து பூத் லெவல்ல வந்து கட்சி அமைக்கிறாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நாள் ஆரம்பிச்சிட முடியாது. அதுக்கான அமைப்பு பலம் வந்து கடந்த 2 ஆண்டுகளா போய்கிட்டு இருக்கு. அதோட திறப்பு விழாதான் கட்சி தொடங்குறதா இருக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கட்சி அமைச்சதுக்கு அப்புறம் தான் கட்சி தொடங்க முடியும். அதனால அதுக்கான அமைப்பு பலம் போயிட்டு இருக்கு. 24 எம்பி எலெக்ஷனை கழிச்சு 25லயோ 25 ஸ்டார்டிங்லயோ இல்ல 25 எண்ட்லயோ கட்சி ஆரம்பிப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது விஜய் அவர்.
சார், இப்போ இந்த இரட்டை இலை பொறுத்தவரை அது வந்து கன்ஃபார்மா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசம் சென்று விட்டதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல தேர்தல் ஆணையம் மூலம் எதுவும் சிக்கல் வர வாய்ப்பு இருக்கா?
கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் எல்லாமே நம்ம வேணா சொல்ல நடுநிலையா இருக்குன்னு நான் பொதுவா சொல்றேன். எந்த மத்திய அரசு வந்தாலும் அதோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டும் சில ஐஏஎஸ் ஆபீசரால் நிர்வகிக்கப்படுறதுதான். அந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வந்து மத்திய அரசோட ஏதோ ஒரு விதத்துல ஒரு கிளட்ஜில தான் இருக்காங்க. அவங்க டைரக்டா இன்ஃபுளுன்ஸோ இன்டைரக்ட் இன்ஃபுளுன்ஸோ கான்ஸ்டிடியூஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல பிஜேபிக்கு ஹேண்ட் இருக்கு. பிஜேபின்னு இல்லை, எந்த மத்திய அரசுக்கும் இருக்கு. அப்படிங்கிறப்போ நாளைக்கு 24க்கு அப்புறம் பிஜேபி வெற்றி பெற்றா ஏடிஎம்கே டிபோசிஷன் பண்றதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க. அதுதான் அவங்க சிவசேனாவுக்கும் பண்ணாங்க, பிஜேபி இதைத்தான் நிதிஷ்குமாருக்கும் பண்ணாங்க, இதைத்தான் அகாலி தளத்துக்கும் பண்ணாங்க. சிவசேனா கொள்கை கூட்டாளி சிவசேனாவுக்கே இதை பண்றப்ப அதிமுக பண்ண மாட்டாங்களா, திராவிட வாரிசுக்கு பண்ண மாட்டாங்களா? ஒரு லாஜிக் தானே.
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இசை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை பாராட்டி பேசுறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் கணக்குகள் இருக்கா?
ஏடிஎம்கே ஓட்டு வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டு அடிப்படையில. இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு மாஸ் லீடர் கிடையாது. டிஎம்கே வந்து ஆர்கனைசேஷனல் பார்ட்டி. கட்சியோட கிளை செயலாளர்ல இருந்து மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்ல இருந்து செயற்குழு பொதுக்குழு, அதுக்கப்புறம் கட்சியோட தலைவர், இப்படித்தான் போகும் பவர். ஆனா அதிமுகவோட இது வந்து கட்சியோட பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் இருந்து கீழே தொண்டர், இதுதான் கட்சியோட அமைப்பு. தொண்டர்ல இருந்து டெரைவ் பண்ற பவரை டெரைவ் பண்ற பார்ட்டி ஏடிஎம்கே. இந்த ரெண்டுக்கான டிஃபரன்ஸ் என்னன்னா, ஏடிஎம்கேவோட அடிப்படையே ஆன்டி டிஎம்கே தான். இப்போ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லாதனால அந்த ஓட்டை ஒரு பகுதியை வந்து தனக்கு டைவர்ட் பண்ண முடியுமான்னு பாக்குறாரு டிஎம்கே தலைவர் ஸ்டாலின் அவர்கள். வந்து கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லாத ஏடிஎம்கேவோட ஒரு பகுதியை திராவிடத்தை சொல்லி ஆன்டி மோடியை சொல்லி தமக்கு டைவர்ட் பண்ண முடியுமான்னு பாக்குறாரு. அதுக்கான முயற்சி தான் ஜெயலலிதாவை புகுந்தது. ஆனா அது வந்து எவ்வளவு தூரம் சாத்தியம் இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி சாத்தியம் இல்லை. ஏன்னா அதிமுகவோட டிஎன்ஏவே ஆன்டி டிஎம்கே.
சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி வாக்குகளை அதிமுக வாக்குகளை கவர்றதுக்காகத்தான் இந்த மாதிரி யுக்திகளை மு.க.
எப்படி டிஎம்கே
ஸ்டாலின் அவர்கள் கையாள்றாருன்னா அவ்வளவு எளிதா அதிமுக தொண்டர்கள் வந்து திமுக வசம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அல்ல, அதுதான் சொல்றேன்.
அதிமுகவோட இன்செப்ஷன், அதாவது டிஎன்ஏவே ஆன்டி டிஎம்கே. நீங்க ஒரு தடவை ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து, ஜானகி அவர்களே டிஎம்கே புகழ்ந்தாருன்னு சொல்லிதான் கலைஞர்னு பேசினாருன்னு சொல்லிதான் அவங்க அரசியல் ரீதியா காணாமே போனாங்க. VN Janaki எம்ஜிஆரோட மனைவிக்கே அதான் நிலைமை. கலைஞரை புகழ்ந்தாருன்னு சொல்லிதான் அவர் அரசியல் ரீதியா காணாம போனாரு. ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றது காரணமே லீகல் ஒய்ஃப் வந்து VN Janaki தான். லீகல் ஒய்ஃபே தோத்து போய் ஜெயலலிதா வெற்றி பெற்றதுக்கு சரியோ தவறோ முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து டிஎம்கே வெகிமெண்டா எதிர்த்தாரு. அதனாலதான் அந்த தொண்டர்கள் வந்து கனெக்ட் ஆனாங்க. எம்ஜிஆர் என்ன சொன்னாரு, டிஎம்கே தீய சக்தினாரு. அதே டோன்ல ஜெயலலிதாவும் பேசினாங்க. அப்போ அந்த தொண்டர்கள் கனெக்ட் ஆனாங்க. நமக்கான தலைவர் ஜெயலலிதா தான் முடிவு பண்ணாங்க. அதுதான் ஏடிஎம்கேயோட டிஎன்ஏ. இன்னைக்கும் அதிமுக சாதாரண தொண்டர்கிட்ட போய் கேளுங்க, தலைவர்களை விட்டு சாதாரண தொண்டர்கிட்ட கேளுங்க, டிஎம்கே நீங்க ஒத்துக்குவீங்களா கேளுங்க, ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட டிஎன்ஏவே அதுதான். கட்சி தொடங்கப்பட்டதே தீய சக்தி karunanidhi எதிர்த்துதான், அப்புறம் எப்படி ஒத்துக்குவாங்க அப்படின்னு கலைஞர் சொன்னார். தீய சக்தி karunanidhi எம்ஜிஆர் சொன்னாரு. அப்படி இருக்கிறப்போ யூ டர்ன்ல டிஎம்கே ஒத்துக்கிட்டா அது யூ டர்ன்ல ஆயிரதா?
அப்போ வந்து சட்டமன்றத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ வந்து karunanidhi அவர்கள் எழுதின புத்தகத்துல இருந்தெல்லாம் நுணுக்கமா பாயிண்ட்ஸ் எல்லாம் மேற்கோள் காட்டி பேசுறாரே புகழ்ந்து, அதெல்லாம்.
இல்ல, அது வந்து அரசியல் நாகரிகம், அது தப்பு கிடையாது. இப்போ ஒரு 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 என்னதான் இருந்தாலும் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு ஒரு 50 வருஷம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு. தமிழகத்துக்கு வந்து ஒரு 20-25 வருஷம் முதல்வர், 5 முறை முதல்வராக இருந்திருக்காரு. தமிழகத்துக்கு அவரோட பங்களிப்பு வந்து அது எல்லா தலைவர்களுமே பாராட்டுவாங்க. ஒருத்தர் மறைஞ்சிட்டாரு, அதாவது ஒரு பொலிட்டிக்கல் மேடையில பேசுறது வேற, சட்டமன்றத்துல பேசுறது வேற. ஒரு பொலிட்டிக்கல் மேடையில பேசுறப்போ அதுக்கான வேல்யூ வேற. ஒரு சட்டமன்றத்துல இப்போ வந்து நேரு அவர்களுக்கு, முன்னாள் பிரதமர் நேரு அவர் வந்து எல்லா சோசியலிஸ்ட் பார்ட்டி லீடர்ஸையும் நிறைய பாராட்டுவாங்க. ஆனா அவர் உயிரோட இருக்கிறப்ப அவரை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் மறைஞ்சிட்டாருன்னா அவரோட நல்ல விஷயங்களை பத்தி பாராட்டுறது தப்பு கிடையாது. அது மாதிரி அந்த அக்கேஷன்ல அவரோட நினைவு நாள், அவரோட பிறந்த நாள் அப்ப எல்லாம் பேசுறப்போ ஒரு தலைவருக்கு வந்து ஒரு அந்த கிரீட்டை தரது தப்பு கிடையாது. பட் நீங்க பொலிட்டிக்கல் ஒரு பப்ளிக் மீட்டிங்ல போய் நீங்க அதை பேசுனீங்கன்னா அது அரசியலா தான் பார்க்கணும். அரசியலுக்கும் நாகரிகத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
நன்றி சார், நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி.